சொல்ல போறீங்க? என் காதினால் கேட்க பண்ணினதை என் கண்களினால் காண பண்ண போகிறார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் அவருக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென் ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஆமென் ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென் ஆமென் ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஆமென் ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆம் அல்லவென்றல்ல, ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்து வெளிப்படும் மட்டும் அது இஸ்ரவேலருக்கு மாத்திரமே உரியதா இருந்தது. எபேசியர் ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனற்றவர்களாயிருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பானவர்களாயிருந்தோம், நம்பிக்கை இல்லாதவர்களாயிருந்தோம். அப்படிப்பட்ட நம்மை, தூரமாயிருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாய் கொண்டு வந்திருக்கிறார். பெந்தெகோஸ்தே நாளிலே பெந்தெகோஸ்தே நாளிலே எருசலேமிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு பதினோரு பேரோடு கூட எழுந்து நின்று சொன்னான். இஸ்ரவேலை பார்த்து கை நீட்டி, வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்று சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்காம, தூரத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட யாவருக்கும், நான் தூரத்திலிருந்து வரவழைக்கப்பட்டவன், பூமியின் கடையாந்திரத்திலிருந்து எடுத்து தேவனால் கொண்டு வரப்பட்டவன் என்று நிச்சயம் உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றது. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் அவர் சர்வ வல்ல அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் நல்ல கையை தட்டி ஆமென் ஆமென் ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். ஓ, இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். செத்து போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் சத்தமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் Glory, ஆமென். ஹalleluya. இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். நம்ம ஆமென் சொல்லும்போது ஆமென்னா என்ன தெரியுமா? அப்படியே அப்படிதான் அப்படிதான் நடக்க போகுது. நம்ம ஆமென் சொல்லும்போது அங்க ரெண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று, இந்த வார்த்தையின் மேல் நமக்கு இருக்கிற உறுதியான விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். இன்னொன்று, ஆமேன் என்னும் நாமம் உள்ளவர் சொல்லுகிறதாவது. ஆமேன் என்பது அவருடைய நாமம். ஹalleluya, ஆமென். என்னை நோக்கி கர்த்தர் வார்த்தைகளை பேசும்போது நான் ஆமேன் சொல்றேன்னா நான் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறேன். ஒன்று, அந்த வார்த்தையை நான் நம்புறேன். இன்னொன்று, நான் இயேசுவை மகிமைப்படுத்துகிறேன். ஹalleluya. அப்போ இன்னும் ஆமேன் கொஞ்சம் சத்தமா சொல்லலாம். எத்தனை பேர் எத்தனை பேர் விரும்புறீங்க இயேசுவை எனக்கு உயர்த்துறது ரொம்ப பிடிக்கும்? அப்படி கையசைச்சாமே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும். அவர் சர்வவல்ல, அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தை சத்தமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், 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 ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் glory, ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். தூரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. தூரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் ஹalleluya, ஆமென்.
எல்லாம்
இயேசு சொன்ன ஓ இடிக்கப்பட்ட இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே. ஓ குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் சத்தமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் தலைக்கு மேல தலைக்கு மேல கைகளை தட்டி glory, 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 glory. ஆமென், ஆமென்.